Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்க்குறீங்களா? சரி, ஆவணி மாதம் பிறந்தாச்சு. இதற்கு மேலே நம்மளுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கும், அதாவது பணவரவு சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அடையிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இந்த ஆவணி மாதம் முழுவதும் தினமும் நீங்கள் செய்யணும் கட்டாயம். என்ன பரிகாரம் அப்படின்னா எழுத்து பரிகாரம் தான். ஸோ ஒரு வரி சொல்லுவேன், அந்த வரியை தினமும் உட்காந்து ஒரு நாளைக்கு 9 தடவை நீங்கள் எழுதணும். ஒரு தனியாக ஒரு ரஃப் நோட் மாதிரி முதல்ல ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை இங்க் நிறம் உள்ள பென். எதனால் நான் பச்சை நிறத்தில் எழுத சொல்கிறேன் அப்படின்னா குபேரருக்குரிய நிறம்தான் வந்து இந்த பச்சை நிறம். நம்ம வந்து பணம் சம்பந்தப்பட்டதுக்காக தான் இந்த பரிகாரத்தை மேற்கொள்கிறோம். ஒரு நம்மளை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி இருக்கும் பொழுது நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கே தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும், டக்கு டக்குன்னு நடக்கும். அடுத்ததாக நம்மளுடைய சுற்றி வந்து எதிர்மறை ஆற்றல் இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றுமே கஷ்டப்பட்டு முடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இது வந்து உங்களுக்கே வந்து நிறையா டைமில் ஃபீல் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உணர்ந்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க எந்த நேரத்தில் அதை உணர்ந்தீங்கன்றது. சரி, இப்போது நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தினாதான் பணவரவுங்கிறது உங்களுக்கு தங்க ஆரம்பிக்கும். நீங்கள் அடிக்கடி சொல்கிற வார்த்தைகள் உங்களுக்கு பலிதமாகும். ஸோ கண்டிப்பாக வந்து நேர்மறையான பேச்சுக்கள் பேசுங்க அப்படிங்கிறத நிறையா வீடியோ பதிவு இதுக்கு முன்னாடியே நான் பதிவிட்டிருக்கேன். ஸோ நேர்மறையான ஆற்றல்கள் நிரம்பி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையானது பாசிட்டிவிட்டியாகவே மூவ் ஆக செல்லும். எந்த ஒரு கஷ்டங்களும் துக்கங்களும் துன்பங்களும் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளோவாக வந்து நம்ம வாழ்க்கைங்கிறது நகர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை இப்போ பார்க்கலாம். ஒரு ரஃப் நோட் வாங்கிக்கோங்க முதல்ல. இந்த பரிகாரத்துக்குன்னு தனியாகவே தினமும் 9 முறை இந்த பரிகாரத்தை எழுத வேண்டும். என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆவணி மாதத்தில் அனுதினமும் அதிரடியான பண வரவை நான் பெறுகிறேன். இதுதான் வந்து அந்த வரிகள். ஸோ இந்த வரிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்லையுமே நான் அந்த வரிகளை வந்து உங்களுக்கு டெக்ஸ்டில் கொடுக்குறேன். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் தினமும் இந்த வரிகளை நீங்கள் ஒரு நோட்டில் 9 தடவை எழுதணும். ஸோ இந்த மாதிரி எழுதிட்டே வரும்பொழுது இதில் இருக்கக்கூடியது உண்மையாக மாறும். அந்த இடத்துல உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். பண வரவு உங்களுக்கு கையில் நிற்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத விரயங்களும் வராது. இந்த ஆவணி மாதம் மேன்மேலும் சிறப்பாக நீங்கள் நகர்த்தி கொண்டு போகலாம். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.